எனக்கு வழங்கப்பட்டுள்ள பணியினை சிறப்பாக செய்வேன் என்றும், தந்தை துரைமுருகன் கூறியுள்ள அறிவுரையை பின்பற்றுவேன் என்றும் வேலூர் திமுக வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள கதிர் ஆனந்த் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இது நியமனம்ன்றதை விட எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புன்னு நான் உணர்றேன். தலைவர் எப்பைக்குமே சொல்லுவாரு, கழகத்துல பதவின்றது கிடையாது, அத்தனையுமே பொறுப்புகள் தான். ஆகையால எந்த பொறுப்புக்காக என்னை நியமித்திருக்கிறார்களோ அந்த பொறுப்பு கண்டிப்பாக இந்த 2 தொகுதியில நிறைவேற்றுவேன்னு உறுதியளிக்கிறேன். அதோடு என்னை தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்ற சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக என் பணிகளை தொடர்வேன் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன்.
சார், இப்ப காட்பாடியும் கேவி குப்பமும் சவால் நிறைந்த தொகுதிகள். இதுல ஏதாச்சும் வியூகம் இருக்குமா வர எலெக்ஷன்ல? உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கு சார் இந்த எலெக்ஷன்ல?
234 தொகுதியிலுமே தலைவருக்கு நன்கு பரிச்சயமான தொகுதிகள். வியூகங்கள் என்பது தலைவர் சொல்லக்கூடியது. ஆனா ஒண்ணு வச்சுக்கோங்க, மக்கள் தலைவர் பக்கம்ன்றதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால கண்டிப்பாக 234 தொகுதிகளுமே உதயசூரியன் கூட்டணி கட்சிகள் உதிப்பது உண்மை. அதுக்கு மாறு எந்த கருத்தும் கிடையாது.
இப்போ உங்களை இந்த நியமிச்சதுக்கு அப்பா உன்னுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது சார்? என்ன உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்திருக்காரு? ஏன்னா the most Indian senior politician in India. அவர் என்ன மாதிரி?
அவர் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், தாய் கழகத்துல பணியாற்ற வந்திருக்கிற, அதனால கொடுக்கப்பட்டுள்ள பணிகளை செப்பனே செய்ய வேண்டும், தலைவர் தளபதியோட பேரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு உத்தரவு கொடுத்தார். அந்த உத்தரவை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். நன்றி, வணக்கம்.